Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சபரிமலையிலேருந்து அச்சன் கோவில் போகிற வழி. நேற்றே ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருந்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது அதுக்கு அடுத்த பாகம், அதாவது பஸ்ஸை ஒட்டி போகுது. ரோடு பார்த்தீங்கன்னா இப்படியே தான் இருக்குங்க. கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இப்படியே தான் இருக்குது. சுற்றி மரங்கள் தான் பாருங்க, பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. சுற்றி மரம், ஆறு, ஃபுல்லாக ஃபாரஸ்ட் கண்ட்ரோலுக்குள்ளே இது இருக்குது. பாருங்கள், ஃபுல்லாக மரம் தான், மரம், ஆறு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி தான். அதுக்கிடையில் தான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் வந்து சபரிமலையின் ஒரு முக்கிய அங்கம்னு சொல்லுவாங்க. பாருங்க, ஆறு பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆற்றுல வந்து தண்ணி ஃபுல்லாக போயிட்டே இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு இடம் வந்து கேரளாவில் இருக்குது. ஆனால் எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. எப்படி இருக்குன்னு பாருங்க, அழகாக அவ்வளோ அட்ராசமாக இருக்குது. அச்சன்கோவில் வந்து சபரிமலை போயிட்டு வர எல்லோரும் வந்து அச்சன்கோவில் போகாமல் வரவே மாட்டாங்க. அந்தளவுக்கு நல்லாயிருக்கு. ஆறு பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஆறு வந்து அங்கேருந்து வர்றது, அது எருமேலியிலேருந்து வர்ற ஆறு. அது சுற்றி மரங்கள் தான், மரம் இல்லாத இடமே இல்லை. ஃபாரஸ்ட் கண்ட்ரோலுக்குள்ளே தான் இருக்குது. இங்கே தேவையில்லாமல் நாம் வந்து அன்டைம்ல யூஸ் போகவும் முடியாது. ஃபாரஸ்ட்காரர் அனுமதிக்க மாட்டாங்க. அங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்குது, அதை தாண்டி தான் வரணும். அந்த செக் போஸ்ட்டில் எல்லாமே செக் பண்ணுவாங்க. சபரிமலை வண்டினால் கண்டிப்பாக நம்மளை செக் பண்ண மாட்டாங்க. ஆனால் நம்ம சபரிமலை இல்லாத ஆசாமி பக்தர்கள் இங்கே வரோன்னா கண்டிப்பாக செக் போஸ்ட்டில் விளக்கம் கொடுக்கணும். பாருங்க, சுற்றி ஆறு தான், ஆற்றின் நடுவில் தான் இந்த கோவில் இருக்குது. அங்கிருந்து, அதாவது எருமேலியிலேருந்து இது தண்ணி வந்துட்டு இருக்குது. ஆறு சுற்றி ஆறு தான். பார்க்குறக்கே சூப்பராக இருக்குங்க. அச்சன்கோவில் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஐயப்பன் கோவில். அங்கே வந்து சபரிமலையில் இருக்கிற மாதிரி தான் அங்கேயுமே நடைமுறை இருக்கும். வரும் மரமெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆற்றுக்கு பக்கத்தில் அவ்வளோ ஒரு அட்ராக்ஷமாக இருக்குது. அச்சன்கோவில் ஃபுல்லாக காட்டுக்குள்ளே தான் இந்த வழி இருக்குது. கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் இந்த வண்டி ஓட்டோன்னா கிட்டத்தட்ட 2.5 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் ஆயிரும். அவ்வளோ ஒரு ரிஸ்க் எடுத்து தான் பண்ணணும். அதாவது ஒரு அனுபவமுள்ள டிரைவர் தான் இதை வந்து வண்டி ஓட்ட முடியும். ஏன்னா ரோடு ரொம்ப ரொம்ப மோசமான பாதை, பழுதடைந்து கிடைக்கிற ரோடு. மழை எல்லாம் வந்துச்சுன்னா ரோடு ரொம்ப டேமேஜ் ஆயிரும். இந்த ரோடு போடுவாங்களான்னு கேட்டால் இது ஃபாரஸ்ட் கண்ட்ரோலில் இருக்கிறனால அவ்வளோ சீக்கிரம் போடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். மொத்தத்தில் இது வந்து கேரளா வனத்துறை கண்ட்ரோலில் தான் இந்த ரோடு வருது. பாருங்க, ஆறு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது நான் கொஞ்சம் ஸ்லோ மோஷனில் எடுத்தனால இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. அச்சன்கோவில் சபரிமலை நீங்கள் போனீங்கன்னா அச்சன்கோவில் ஒரு டைம் போயிட்டு வாங்க. ஒரு அந்த வழியும் அதே மாதிரி தான் கொஞ்சம் மோசமாக இருந்தாலுமே கோவில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாரு, இப்போ ஒரு காரு, ஒரு வேனு, அதுக்கு பின்னாடி காரு அப்படியே போயிட்டுருக்குது.
இப்படியே தான் இருக்குங்க ரோடு. கோவில் வரைக்கும் இப்படியே தான் இருக்குது. சிங்கிள் ரோடே தான். டூ வீலர் எப்படி போவாங்க, போகிறக்கு ரோடு போட்டிருப்பாங்களோ அதே மாதிரி தான். இதில் வந்து வேன் போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு வேன் போகும்போது ஆப்போசிட்டில் பஸ்ஸு வந்தால் கண்டிப்பாக போகவே முடியாது. ரொம்பவுமே சிரத்தையான ரோடு தான். டிரைவரோட சாமர்த்தியம்தான் இங்கெல்லாம் வண்டி ஓட்டுறது. வண்டி போயிட்டுருக்குது. கோயில் என்ட்ரன்ஸ் பக்கத்தில் வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ பூரா மரம்தான். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மரமெல்லாம் வெட்டி வச்சுக்கிறாங்க. அது வந்து வேறு இடத்துக்கு கொண்டு போகிறக்கு, லாரியில் கொண்டு போகிறக்கு. பாருங்க, அந்த மரம் வெட்டி எடுத்துகிட்டு போவாங்க. அது ஃபாரஸ்ட்டோட அனுமதியோடு தான் எடுத்துகிட்டு போவாங்க, இல்லைன்னா எடுக்க முடியாது. ஆட்டோ வந்துட்டு இருக்குது. கேரளா பொறுத்தளவுக்கு பஸ்ஸில் அதிகமாக போக மாட்டாங்க, மேக்ஸிமம் ஆட்டோவில் தான் போவாங்க. இந்த கோயில் பக்கத்தில் வந்தாச்சு. பாருங்க, பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து வனத்துறை காடுகளில் தான் இந்த கோவில் இருக்குது. பஸ்ஸும் இருக்குது, ரூட் பஸ்ஸு. இது ஒரு வேன் திரும்பிட்டு கோயில் என்ட்ரன்ஸுக்குள்ளே உள்ளே வருது. பாருங்க, பார்க்குறக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இது அச்சன் கோவிலோட என்ட்ரன்ஸு, வண்டி பார்க்கிங் என்ட்ரன்ஸு, கோவிலோட என்ட்ரன்ஸு. இதுதான் கோவில். மேலே தான், மேலே ஏறி போகணும் கோவில், அச்சன் கோவில் வருது கோவிலுங்க. இது கோவில் கீழே பாருங்க, இங்கே ஒரு எல்லாம் போட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க பாருங்க. கோவில் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த சிறப்பு வாய்ந்த கோயில். இங்கே வந்து நிறைய ஃபங்க்ஷனெல்லாம் இருக்குது. ஒரு இந்த ஆடி மாதம் அந்த மாதிரி டைமில் ஃபங்க்ஷன் நடைபெறும். இங்கேயும் வந்து அரவணை பாயசம் கொடுப்பாங்க பிரசாதமாக. இது கோயிலோட என்ட்ரன்ஸ். ஒரு உள்ளே போனால் தான் அந்த கோவில். கோவிலுக்குள்ளே வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லாதனால நான் கொஞ்சம் வெளியில் எடுத்துக்கிறேன்.